ஹேப் டே ஹாவ் அ மக்னபிசன் டே ஹாவ் அ பியூட்டிஃபுல் டே காட் பிளாஸ் யூ ஆல் எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் கட்டணகு வெண்ணிருக்கு வட்டமீடும் பாத்திருக்கு தட்டையீடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை ரா ரா എപ്പോഴും സംഗീതം സന്തോഷം രാത്രികൾ വന്ന് വിട്ടാൽ സാത്തിരങ്ങൾ ഓടിവിളൂ കാലം സല്ലാപകാലം ഉലകം ഉല്ലാസ കോലം ഐലമോടും ờ, đời, là lời, đời, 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 தித்திக்க பேசிக்கொண்டு பேசிக் கொண்டு திக்குகளிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம் கட்டழகு பெண்டிருக்கு வட்டமீடும் பாட்டு இருக்கு தொட்டையிடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை எங்கேயும் എപ്പോ സംഗീതം സന്തോഷം രാത്രി വന്ന് വിട്ടു ഓടിവിടും കാള ജപ്പിൽ മാർക്ക് தாய்லாந்து ஜாலி ஐனிமேல் நமக்கென்ன வேலி எங்கும் எங்கும் நம் உலகம் உலகம் நமது பாக்கெட்டிலே வாழ்க்கை பறக்கட்டும் ராக்கெட்டிலே இரவு போடுது நமது பக்கம் விடிய விடிய கொண்டாடுவோம் கட்டழகு வெண்டிருக்கு வட்டமீடும் பாட்டிருக்கு தட்டையிடம் வட்டனையும் நின்பமின்றி துன்பமில்லை ஆடை இல்லாத மேரி அவன் பேரன்னாளில் ஞானி என்றோ அது ஒரு பாபி ഹലോ രുമിരി ബേബി ഐ ലവ് യു ബേബി വേ കം ദൂക്കം തേവയിൽ தட்டத்தும் கைகள்மாட்டும் மாடத்தும் கால்கள் ரெண்டு ஜாமி ஹோ ஹோ ஹோட்டத்தும் தட்டத்தும் கைகள் ரெண்டு மாடத்தும் கால்கள் ரெண்டு கடவுள் படத்த உலக மனித சுகத்தை மறுப்பதில்லை പെണ്ണിരുക്ക് വട്ടബടും പാട്ടരുക്ക് ഇറട്ടയിടം മത്തനയും മുൻപാമിൻറെ തുൻപാമിൻ്റെ எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் எவ்ரி பேடி ஜாயின் டுகெதர் ஹோ ஹோ ர And then I